அடுத்து ஒருத்தர் வர கூப்பிட்டுலாமா? உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். துள்ளல் படத்தில் எட்டு ஒரு உங்களோடது எட்டு போர்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு அப்போ பார்த்த மாதிரி அப்படியே இருக்கீங்க சார் சத்தியமாகவே.
பல பேரின் கனவு கோட்டை நூறு நாளா தெரியல, அது ஏதோ ஒண்ணு. நான் தான் நூறு நாள் இருப்பேன், நான் தான் வின்னர். ஏன் தெரியுமா? நிறைய பயப்படுறீங்க, எல்லாரும் பயப்படுறீங்க. ஃபர்ஸ்ட் எலிமினேட்னு சொல்றதே எனக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். மாயா போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சுதாகர், அத தர்பூசணி, இப்போ தர்பூசணி சுதாகரா, திவாகர், திவாகர்.
நான் விஜே கிடையாது, நான் ஆர்ஜேவும் கிடையாது, கண்டென்ட் கிரியேட்டரும் கிடையாது. Basically I'm a doctor. எல்லாரும் என்னைய நான் வீடியோ போட மாட்டேன் சார்.
Good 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 ah good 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 good.
என்ன ரீசன்னா?
Sir, ஆண்களுக்கு பொறாம இருக்காது சார். உங்களோட பெட்டர்னு அடுத்தவங்க கிட்ட காட்டுறதுலேயே குறியா இருப்பான். இந்த உலகத்திலே மிக சக்தி வாய்ந்த வார்த்தை நான்.
காந்தி சாரை சொல்றேன் சார். இது.
ப்ளீஸ், உங்களுக்கு பிடிக்கலன்னா எழுச்சி போயிடுங்க ப்ளீஸ்.
அவங்க எங்க வர்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
டைரக்டர் நான் எவ்வளோ சென்சிட்டிவாக இருப்பேன்னு உங்களுக்கு தெரியல. நான் எனக்கு ஒரு டீ வேணும், அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன்னா நீ வரமாட்டேன். பொறாம கிடையாது அது. அதுக்கு என்னன்னா உன்னை தூக்கி சாப்பிடணும். நான் லேடிஸ் வேண்டாம்னு நினைக்கிறேன் சார்.
லேடிஸ் வேணாங்கிறது நீங்க அப்படி சொல்ல வேணாம், நாங்களும் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ பண்ணுங்க. பகீர் நைட் இப்படிலாம் இருப்பாங்களான்னு சாரி. எல்லாரும் சாதிக்கணும்னு தான் உள்ள வருவாங்க. எல்லாருடைய கனவும் அந்த நூறாவது நாள் அந்த வெற்றியோட போகணுன்றது தான் எல்லாருடைய கனவாக இருக்கும். நான்லேயே ரெண்டு வருஷன் இருக்குது. அதில் ஒரு வருஷன் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், உங்களுடைய கனவுகளை தீர்மானிக்கும் அந்த நான் தான். இன்னொரு நான் அந்த கனவோட ஒரு ஸ்டெப்பு போன உடனே நீங்கள் தான் எல்லாரும் ஒரு நான் இன்னொன்று ஆட்டம் போடும். அதை நீங்கள் காலடியில் வச்சுக்க கற்றுக்கிட்டீங்கன்னா உலகம் போற்றும் நானாக நீங்கள் மாறுவீர்கள். அப்படி இளைஞர்கள் கனவுக்காக நான் வெளியே போகிறதுக்கு I am ready. நான் வெளியே போக தயார். Thank you so much.